வணக்கம். SR7 TV செய்திகள். பொன்னேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற வழக்கறிஞரை தாக்கிய மருத்துவரை கைது செய்ய கோரி சக வழக்கறிஞர்கள் பொன்னேரி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. அரசு மருத்துவமனைக்கு விரைந்த காவல்துறையினர் மருத்துவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் மருத்துவராக பணி செய்பவர் ராஜு கணேஷ். அதே போன்று பொன்னேரி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணி செய்து வருபவர் வழக்கறிஞர் சுதாகர். இன்று உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்திற்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்ற வழக்கறிஞர் சுதாகர் அவரை பரிசோதித்த மருத்துவர் ராஜு கணேஷ் மாத்திரைகள் எழுதி கொடுத்திருக்கிறார். தனக்கு வலி அதிகமாக உள்ளதால் ஊசி போடுமாறு கூறிய நிலையில் அதற்கு மருத்துவர் ராஜு கணேஷ் ஓபி முடிந்து விட்டது, ஊசியெல்லாம் போட முடியாது என்று நாளைக்கு வாருங்கள் என கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் மருத்துவர் ராஜு கணேஷ் வழக்கறிஞர் சுதாகரை ஓங்கி கன்னத்தில் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கீழே விழுந்த சுதாகரை சக வழக்கறிஞர்கள் ஹரிகிருஷ்ணன் தூக்கி அமர வைத்துள்ளார். தகவல் அறிந்த மற்ற வழக்கறிஞர்கள் அனைவரும் பொன்னேரி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு மருத்துவர் ராஜகணேஷ் கைது செய்ய கோரி காவல்துறையினரை வலியுறுத்தி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தகவல் அறிந்த பொன்னேரி காவல் உதவி ஆணையர் சங்கர், காவல்துறை ஆய்வாளர் குணசேகரன் ஆகியோர் மருத்துவமனைக்கு வந்து விசாரணை நடத்தி மருத்துவரை காவல் நிலையம் அழைத்து கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.